Hi friends, this is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக தெறிக்க விட்டுனுக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும், சொல்லி அடிச்சுருக்காங்க. ஸோ வர வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு அவங்க அந்த மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அன்சீன் வீடியோஸாக இருக்க போது அதை அன்லாக் பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோவோடைய இறுதி கட்டமாக ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் அறிவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ நியூஸஸ் வந்து எனக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ரஜினி சார் கிட்டே பார்த்தீங்கன்னாக்கா முத்து படத்தோட பஞ்ச் டைலாக் வந்து நம்ம யோகி பாபு அவர்கள் வந்து பேசியிருப்பாரு நெல்சன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நெல்சன் சொல்லியிருப்பாரு, ரஜினி சார் மட்டும் இந்த படத்தில் இல்லைனாக்கா வேற எந்த ஹீரோ வந்தாலும் அந்த கார்லேருந்து இறங்கக்கூடிய அந்த காட்சியை நான் வச்சிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கூஸ் பம்ப்ஸாக பேசியிருப்பாரு. இப்போ அடுத்தது இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அது அதை விட பக்கா மாசா இருக்கு. அதே நெல்சன் அவர்கள் சொல்றாரு, நம்ம ஒரு சீன் சொல்லும் போது ரஜினி சார் கூட இருந்துகிட்டு நிறைய விஷயங்கள் அதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பார் அந்த சீன்ஸை. ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு அசோசியேட் டைரக்டர் மாதிரி தான் நமக்கு. ஸோ நம்ம வேலையை வந்து சுலபமாக்கிடுவார் அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம். ஸோ ரஜினி சார் எந்த அளவுக்கு வந்து அந்த சினிமாவுடைய பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஞானத்தை வந்து கரைச்சி குடிச்சு வச்சிருக்காரு. ஸோ டேரக்டர் எப்படிலாம் இன்னும் அதை வந்து மேம்படுத்தலாம் அந்த சீன் அப்படின்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இருக்கிறார். ஆல்மோஸ்ட் ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ ஐம்பது வருஷமா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் தானே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் ரஜினி சார் அதை செய்யும் போது நமக்கு இன்னும் ஒரு பூரிப்பாக தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். Coming back to the point என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நெல்சன் என்ன சொல்ல போறாரு அடுத்து வரக்கூடிய இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுது. ஒருவேளை வந்து நாளைக்கு, அதாவது நாளான்னைக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஏதாவது அறிகுறி ஏதாவது ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் கொடுத்தா கூட போதும், ஃபேன்ஸ் அதை அப்படியே கேப்சர் பண்ணிப்பாங்க. ஸோ என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. எனக்கு ஏன் வந்து நாளைக்கு அதை விடாம நாளன்னைக்கு அவங்க விடுறாங்கன்றதே எனக்கு பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு தான் இண்டிபெண்டன்ஸ் டே. ஆக்சுவலாக பார்த்தா நாளைக்கு தான் அதை விடணும். ஆனால் அவங்க வெள்ளிக்கிழமை விடுறாங்க. அப்போ ஒருவேளை நாளைக்கு வேட்டையன் படத்தோட அப்டேட் ஏதாவது வரப்போதா? இதை முன்னாடியே தெரிஞ்சுட்டு சன் பிக்சர்ஸ் அதனால தான் வேட்டையன் படத்துக்காக வழிவிட்டு வெள்ளிக்கிழமை வராங்களா? அப்போ இந்த வீக்கெண்ட் நமக்கு டபுள் தமாக்கா காத்திருக்கா அப்படின்றது தெரியல. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.